அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பொது அறிவு பார்க்கலாம். முதல் கேள்வி, உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று நடைமுறைக்கு வந்துச்சு. அது இது இது இந்த திட்டம் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையில் தங்கு தடை இல்லாமல் வந்து விரைந்து மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் நோக்கில் தான் வந்து இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்படி பார்த்தீங்கன்னா சென்னை நீங்களாக மற்ற எல்லா மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட வட்டத்தில் வந்து ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமானது நடைபெறும். முகாம் நடைபெறும் வட்டம் குறித்த தகவல் வந்து முன்கூட்டியே ஆட்சியரால் வந்து பொதுமக்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும். இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் பார்த்தீங்கன்னா வந்து மாவட்ட அளவிலான இதர உயர் அதிகாரிகள் வந்து காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டத்தில் தங்கி பல்வேறு அரசு துறைகள் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள், சேவை திட்டங்கள், சேவைகளின் செயல்பாடுகள் குறித்து வந்து கள ஆய்வு வந்து அவர்கள் வந்து மேற்கொள்வார்கள். ஆய்வின் போது பெறப்படும் கருத்துக்களின் அடிப்படையில் மக்களுக்கு மக்களுக்கு மேம்பட்ட சேவைகளை வழங்குதல், திட்டங்களை விரைவுபடுத்துதல் தொடர்பாக ஆட்சியர்கள் வந்து அதற்கு வந்து உரிய தீர்வு காண்பார்கள். அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா வந்து முகாம் நடைபெறும் நாள் அன்னைக்கு மக்களை வந்து மாவட்ட ஆட்சியர்கள் நேரடியாக சந்தித்து அவர்களது குறைகளை கேட்டறிந்து மனுக்களை அவர்கள்ட்ட அவர்களிருந்து மனுக்களை பெற்று அவற்றின் மீது உரிய நடவடிக்கை வந்து அவர் மாவட்ட ஆட்சியர் வந்து மேற்கொள்வார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசின் சேவைகளை எளிதாகவும் விரைவாகவும் பெற ஏதுவாக தான் வந்து இந்த உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டமானது நட நடத்தப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. அடுத்தது வந்து புதிய குற்றவியல் சட்ட சட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஒன்று அன்று நாடு முழுவதும் அமலுக்கு வந்தன. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மூன்று சட்டங்களும் இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிகள் சட்டம், இவையெல்லாம் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வந்து இயற்றப்பட்ட சட்டங்கள். இவை பார்த்தீங்கன்னா வந்து மாற்றப்பட்டு இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ஐபிசி வந்து மாற்றப்பட்டு பாரதிய நியாய சன்ஹிதா என்றும், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று சிஆர்பிசி என்பது பாரதிய நாகரிக் சுரக்ஷா என்றும், இந்திய சாட்சிகள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு ஐஇசி என்பது பாரதிய சாட்சிய அதிநியம் என்றும் வந்து மா மாற்றப்பட்டது. இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஒன்று அன்று முதல் வந்து அமலுக்கு வந்துள்ளன.
இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் படி பார்த்தீங்கன்னா வந்து முதல் வழக்கு நாட்டிலேயே முதல் வழக்காக மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரில் வந்து நாட்டிலேயே முதல் வழக்கு வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் வந்து இந்த புதிய குற்றவியல் சட்டம் மூலம் வந்து முதல் வழக்கு வந்து தமிழகத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த நாடாளுமன்றத்தில் இந்த புதிய சட்டங்கள் வந்து இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினொன்று. மாநிலங்கள் மாநிலங்களவையில் இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்து நிறைவேறிய நாள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பு மாநில அந்தஸ்து. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொருள் வந்து புவிசார் குறியீடு பெறும்போது வந்து அந்த பொருளுக்குரிய ம மதிப்பே வந்து வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்து அதே மாதிரி தான் ஒரு மாநிலத்திற்கு சிறப்பு மாநில அந்தஸ்துனால என்னென்ன நன்மைகள் விளையக்கூடியதுன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த மாநில சிறப்பு அந்தஸ்து வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சிறப்பு மாநில அந்தஸ்து ஜம்மு காஷ்மீர், அஸ்ஸாம் மற்றும் நாகாலாந்து மாநிலங்களுக்கு சிறப்பு சிறப்பு அந்தஸ்து முதலாவதாக வந்து வழங்கப்பட்டது. சிறப்பு அந்தஸ்து கொண்டிருக்கும் மாநிலங்களுக்கு வந்து மற்ற மாநிலங்களை விட வந்து கூடுதலாக நிதி வந்து ஒதுக்குறாங்க. அடுத்தது மத்திய அரசின் திட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா திட்டங்களுக்காக சிறப்பு அந்தஸ்து கொண்ட மாநிலங்களுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வரை வந்து நிதி வந்து வழங்கப்படுது. இதுவே மற்ற மற்ற மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அறுபத்தி ஒன்பது சதவீதம் முதல் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை தான் வந்து நிதி வந்து வழங்குறாங்க. ஆனால் வந்து இந்த சிறப்பு மாநில அந்தஸ்து பெற்ற மாநிலங்களுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் வரை வந்து நிதியானது வந்து வழங்கப்படுகிறது. அடுத்தது சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலங்களின் தொழில் வளர்ச்சியை வந்து மேம்படுத்த வந்து அவற்றுக்கு வந்து வரி சலுகைகளும் வந்து வழங்குறாங்க. இவ்வாறாக பொது மாநிலங்களுடன் மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் வந்து சிறப்பு அந்தஸ்து கொண்ட மாநிலங்கள் வந்து மக்கள் நலத்தட்ட மக்கள் நலத்திட்டங்கள் சார்ந்து அந்த அந்த மாநிலங்கள் வந்து கூடுதலாக நன்மையை வந்து பெறுகின்றன இந்த சிறப்பு மாநில அந்தஸ்து பெற்ற மாநிலங்கள். அடுத்தது நான்காவது கேள்வி, பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டம். இந்த பிஎம் கிசான் என்று சொல்லப்படும் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டமானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி வந்து தொடங்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து ஒரு நேரடி மானிய உதவி திட்டம். இது வந்து நேரடி மானிய உதவி திட்டம். விவசாய நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில தான் வந்து இந்த கிசான் திட்டமானது வந்து தொடங்கப்பட்டது.
இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா வந்து நாடு முழுவதும் உள்ள தகுதியான விவசாயி தகுதியான விவசாயிகளின் குடும்பங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து ரூபாய் ஆறாயிரம் வந்து அவர்கள் வந்து பெறுகிறார்கள். ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கும் வந்து மூன்று தவணைகளில் நேரடி பரிமாற்றம் மூலம் வந்து அவர்களுக்கு பணமானது வழங்கப்படுகிறது. அடுத்தது வந்து உலக யோகா தினம் வந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து கொண்டாடப்படுது கொண்டாடப்படுகிறது. அடுத்தது இந்த இந்த உலக யோகா தினம் வந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து மிக முக்கியமான நாள் மிக முக்கியமான நாள். அதாவது ஆண்டின் மிக நீண்ட ஆண்டின் மிக நீண்ட நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜூன் இருபத்தி ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒன்று சொல்லணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.